ஓம் அவிநாசியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் kudambai siddhar திருவடிகள் சரணம் சரணம். ஒன்றும் இல்லா வெளிக்குள்ளே பல்லண்டத்தை நின்றிடச் செய்தானடி கூதம்பாய் நின்றிடச் செய்தானடி. கருவிகள் இல்லாமற் காணும் பல்லண்டங்கள் உருவூரச் செய்தானடி கூதம்பாய் உருவூரச் செய்தானடி. எல்லா உயிர்களும் எந்த உலகமும் வல்லானை போற்றுமடி கூதம்பாய் வல்லானை போற்றுமடி. என்றும் அழியாமை எங்கு நிறைவாகி நின்றது பிரம்மமடி கூதம்பாய் நின்றது பிரம்மமடி. கண்டத்தை ஆள்கின்ற காவலர் போர் சோதி அண்டத்தை ஆள்கின்றதே கூதம்பாய் அண்டத்தை ஆள்கின்றதே. அண்டம் உண்டாகும் முன்னாக அநாதியாய் கண்டது பிரம்மமடி கூதம்பாய் கண்டது பிரம்மமடி. எந்த உயிர்கட்கும் எந்த உலகிற்கும் அந்தமாய் நின்றானடி கூதம்பாய் அந்தமாய் நின்றானடி. தனிவான புத்தியால் தானு அறியாதோர் அணுவேனும் இல்லையடி கூதம்பாய் அணுவேனும் இல்லையடி. மூன்று தொழிலினை மூர்த்தி செய்யாவிடில் தோன்றாது உலகமடி கூதம்பாய் தோன்றாது உலகமடி. சீரான தேவன் சிறப்பினை சொல்லவே யாரலையாகுமடி கூதம்பாய் யாரலையாகுமடி. எல்லார்க்கும் மேலான ஏகனை பற்றிய வல்லார்க்கு முத்தியடி கூதம்பாய் வல்லார்க்கு முத்தியடி. பற்றற நின்றானை பற்றற பற்றிட கற்றார்க்கு முத்தியடி கூதம்பாய் கற்றார்க்கு முத்தியடி. பந்தத்தை விட்டோளிர் பந்தத்தை பற்றினால் சந்தத முத்தியடி கூதம்பாய் சந்தத முத்தியடி. ஆமை போலைந்தும் அடக்கி திரிகின்ற ஊமைக்கு முத்தியடி கூதம்பாய் ஊமைக்கு முத்தியடி. மந்தி மானத்தை வயப்படுத்திட்டார்க்கு வந்தேதும் முத்தியடி கூதம்பாய் வந்தேதும் முத்தியடி. அந்த கரணம் மடங்க அடக்கினால் சொந்தம் பிரம்மமடி கூதம்பாய் சொந்தம் பிரம்மமடி.
தாய்க்குச் சரியான தற்பரம் சார்ந்திடில் வாய்க்கும் பதவியடி கூதம்பாய் வாய்க்கும் பதவியடி. சுத்த பிரம்மத்தை தொந்தமென்றோட்டினால் சித்திக்கும் முத்தியடி கூதம்பாய் சித்திக்கும் முத்தியடி. கன்றை விடாது செல் கற்றாவை போல்வத்தை ஒன்றினால் முத்தியடி கூதம்பாய் ஒன்றினால் முத்தியடி. கைக்கணி போலவே காசரு பிரம்மத்தில் சொக்கினால் முத்தியடி கூதம்பாய் சொக்கினால் முத்தியடி. சொக்கினால் முத்தியடி கூதம்பாய் சொக்கினால் முத்தியடி. கூதம்பாய் சொக்கினால் முத்தியடி. ஸ்ரீ சிரவை தண்டபாணிக் கடவுள் திருவடிகள் போற்றி போற்றி. kudambai siddhar திருவடிகள் சரணம் சரணம்.